மதுரை புறநகர் பகுதிகளில் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு சிறுவர்கள் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். மதுரை புறநகர் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் வழிப்பறி நடப்பதாக புகார்கள் தொடர்ந்து வந்தன. இது தொடர்பாக மாவட்ட எஸ்பி அரவிந்தன் உத்தரவின் பெயரில் தனிப்படை போலீசார் குற்ற சம்பவங்கள் தொடர்புடைய பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதில் ஒரே நபர்கள் பல்வேறு இடங்களில் கைவரிசை காட்டியது தெரியவந்தது. இதில் ராஜேஷ், சந்திரசேகர், பதினாறு வயது சிறுவன் ஆகிய மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மார்க்கண்டேயன், மணிகண்டன், சூரியதீபன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய மேலும் நான்கு பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் துரிதமாக செயல்பட்டு வழிப்பறி கொள்ளையர்களை கைது செய்த தனிப்படை போலீசாரை மாவட்ட எஸ்பி அரவிந்தன் பாராட்டினார். உயிரோடு இருப்பவர் இறந்துவிட்டதாக கூறி போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடி செய்வதாக நிதி நிறுவனம் ஒன்றின் மீது பெண் புகார் அளித்திருக்கிறார். கோவை மாவட்டம் வால்பாறையைச் சேர்ந்த சரஸ்வதி என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடன் பெற்றதாகவும் கடன் பணத்தை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டே திருப்பி செலுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சரஸ்வதி உயிரிழந்து விட்டதாக கூறி போலி ஆவணங்கள் தயாரித்திருப்பதாகவும் ஏற்கனவே செலுத்திய கடனை திருப்பி கட்ட சொல்லி வற்புறுத்தி அலைக்கழித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து வால்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறிய சரஸ்வதியின் மருமகள் போலீசாரும் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி கோவை மாவட்ட காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கும் நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தில் ஏற்பட்ட தகராறில் ஆட்டோ ஓட்டுநர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அலங்காநல்லூர் அருகே உள்ள அதலை பகுதியைச் சேர்ந்தவர் ஜோதிபாசு. ஆட்டோ ஓட்டுநரான இவருக்கு திருமணமாகி இரண்டு வயதில் பெண் குழந்தை ஒன்றுள்ள நிலையில் அதலை பகுதி ஆட்டோ ஓட்டுநர்களின் சங்க தலைவராக இருந்து வந்திருக்கிறார். இந்நிலையில் இரு மாதங்களுக்கு முன்பு ஆட்டோ ஓட்டுநர் ஒருவரை சங்கத்தில் புதிதாக ஜோதிபாசு சேர்க்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்கு சங்க செயலாளரான விஜயகுமார் எதிர்ப்பு தெரிவித்ததில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாகி இருக்கிறது. இது தொடர்பாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இருவரையும் போலீசார் சமாதானம் செய்து வைத்தனர். இந்நிலையில் சம்பவத்தன்று மதுரை சிக்கந்தர் சாவடியில் வைத்து ஜோதிபாசுவிற்கும் விஜயகுமாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு முற்றியிருக்கிறது. இதில் ஜோதிபாசுவை விஜயகுமார் கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு தப்பியோடியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆட்டோ ஓட்டுநர் விஜயகுமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.